ஸோ இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்டுகளா அந்த கிராமத்துல எந்த ஒரு கல்யாணமும் நடக்கல, அதாவது யாருக்குமே அங்க கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை பத்தின முழு தகவலை தான் நாம இப்போ பார்க்க போறோம். அந்த நகரம் வந்து எங்க இருக்கு, அந்த நகரத்துல இருக்கக்கூடிய அந்த மக்கள்லாம் என்ன பண்றாங்க, எப்படி வாழ்றாங்க அப்படின்ற முழு தகவலையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. நாம நேரடியாக போய் அந்த நகரத்தை பத்தி முழு தகவலையும் தெரிஞ்சுப்போம். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்டுகளா ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட கிராமத்துல ஆஹ் ஒரு கல்யாணம் கூட ஆகலை அப்படின்னு சொல்றாங்க. பெண்களுக்காச்சும் திருமணமாகி அந்த கிராமத்தை விட்டு வெளியேறிடுறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஆண்களுக்கு திருமணமே நடக்கல அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப அதிசயமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு, நம்ப முடியாத விதத்துல இருக்கு. ஆனா உண்மையா அது எல்லா விஷயத்தையும் நம்ம ஆராய்ச்சி பார்க்கும்போது எல்லா ஆர்டிகளையும் நம்ம தேடி கண்டுபிடிச்சு படிக்கும்போது பாத்தீங்கன்னா உண்மையாவே இது அப்படிதான் நடந்திருக்கு அப்படின்ற விஷயம் அதில் ஊர்ஜிதமாகுது. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள்ல ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பின்தங்கிய மாநிலம் அப்படின்னு சொல்லலாம். நாம கூட ஏற்கனவே நம்ம பதிவுல கூட போட்டிருப்போம், இந்தியாவிலே வறுமை மிக்க மாநிலங்கள் பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா Bihar இடம்பெற்றிருக்கும். ஸோ அந்த Bihar ல தான், இந்த Bihar ன்ற அந்த மாநிலத்துல தான் இந்த ஒரு கிராமம் இருக்கு. ஸோ இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்டுகளா அங்க ஒரே ஒரு கல்யாணம் கூட நடக்கல, அதாவது திருமணம் நடக்கல. ஸோ இந்திய கலாச்சாரத்துல பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது கண்டிப்பா திருமணம் தான். இந்தியாவில் வந்து பல்வேறு மதங்கள் இருக்கு, பல்வேறு மொழிகள் இருக்கு. எப்படி எது எது எப்படி இருந்தாலும் இந்தியா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்துல எல்லா மதத்திலும் சரி எல்லா மொழிகளிலுமே இருக்கக்கூடிய மக்கள் வந்து திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப சிறப்பான விஷயமா பார்ப்பாங்க. அதுல முக்கியமான விஷயமா பாத்தீங்கன்னா திருமணம் வந்து கண்டிப்பா ஒரு வயது வந்த ஆணுக்கும் ஒரு வயது வந்த பெண்ணுக்கும் கண்டிப்பா ஒரு அது ஒரு இன்றியமையாத ஒரு விஷயமா பார்க்கப்படுது இந்தியாவுல. ஸோ மற்ற மேலை நாடுகள்லாம் கூட பார்த்தீங்கன்னா கல்யாணம் அப்படிலாம் இல்லாம கூட ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்க. ஆனா இந்தியாவில மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இதை வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்தியா வந்து ஒரு பாரம்பரியம் மிக்க திருமணம் நிகழ்ச்சிகள் கொண்ட நாடு அப்படின்னு சொல்லலாம். திருமணத்துக்காகவே அதிக அளவுல செலவுகளை பண்ணக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தா அதுல இந்தியா தான் முதலிடத்துல இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நம்ம இந்திய நாட்டுல ஒரு இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல ஒரு ஆளுக்கு கூட கல்யாணம் ஆகலன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு வேதனைக்குரிய விஷயம். அதுலயும் இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா அதிக அளவுல திருமணம் நடக்கக்கூடியது பாத்தீங்கன்னா அரேஞ்சு மேரேஜ் தான். ஸோ இப்போ அதுக்கு ஈக்குவலா பாத்தீங்கன்னா லவ் மேரேஜும் நடக்குது. பல்வேறு திருமணங்கள் இருக்கு, சாதி ஒழிப்பு, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், இது மாதிரி நிறைய விஷயம் நம்ம பார்க்குறோம். ஸோ கல்யாணத்துல நிறைய வழிமுறைகள் இருக்கு. ஆனா கல்யாணம் நடக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ கண்டிப்பா ஒரு ஆணும் பெண்ணும் இணைஞ்சுதான் இருக்க முடியும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள், இன்பம் துன்பம், இந்த மாதிரி விஷயத்துல வந்து ஆணுக்கு பெண் பக்க பலமாவும் பெண்ணுக்கு ஆண் பக்க பலமாவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் பாத்தீங்கன்னா இந்த பந்தத்தை உருவாக்குறாங்க. இதுக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு சந்ததியை உருவாக்க முடியும், அடுத்த ஜென்ரேஷன் வந்து ஃபார்ம் ஆகும். ஆனா இந்த குறிப்பிட்ட நகரத்துல பாத்தீங்கன்னா இந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய இந்த கிராமத்துல மட்டும் பாத்தீங்கன்னா யாருக்குமே கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லும் போது அது ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ முக்கியமான விஷயம், அந்த கிராமம் வந்து நம்ம வந்து ஏற்கனவே சொல்லிட்டோம், Bihar மாநிலத்துல தான் இருக்கு. ஸோ இந்த கிராமத்தோட பேர் வந்து பாத்தீங்கன்னா Barwan Kala அப்படின்னு தான் இந்த கிராமத்தோட பேர் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கைமூர் மாவட்டத்துல வந்து இருக்கு. அதாவது Bihar ல இந்த Barwan Kala அப்படின்றது கிராமம் கைமூர் மாவட்டத்துல இருக்கு. ஸோ இந்த கிராமம் வந்து பாத்தீங்கன்னா செயின்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு கீழாக இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சரஸ்ராம் லோக்சபா தொகுதி கீழ் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிராமம் இருக்கு. ஸோ இந்த கைமூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய இந்த கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணு மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிரகாரம் பாத்தீங்கன்னா இங்க வந்து இருநூத்தி நாற்பத்தி நாலு குடும்பங்கள் வந்து இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகை அளவு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஏழு பேர் தான் வந்து அந்த நபர்கள் வந்து அங்க இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி நாற்பத்தி மூணு ஆண்களும் அறுநூத்தி நாற்பத்தி நாலு பெண்களும் தான் பாத்தீங்கன்னா அந்த கிராமத்துல இருக்காங்க. ஸோ ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தாலும் அது ஒரு கிராமம் தானேங்க. அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய குறைந்த அளவு மக்கள் தொகை தான் இருக்காங்க. குறைஞ்ச அளவுல இருக்கக்கூடிய அவங்களுக்கு கல்யாணம் கூட ஆகலைன்னா அவங்க எப்படி டெவலப் ஆக முடியும்? ஸோ ஐம்பது வருஷமா இந்த அளவுக்கு இவங்க கம்மியா இருக்காங்கன்ற காரணத்துக்கு காரணமே அங்க யாரும் யாருக்கும் கல்யாணம் ஆகலை, அதனால அவங்களுக்கு குழந்தைகள் பிறக்கல. ஸோ அடுத்த ஜென்ரேஷனை அங்கே பாவங்களை இருக்கிறவங்க வயசானவங்க வயது முதிர்ச்சியின் காரணமா இறப்பாங்களே தவிர்த்து புதுதாக அங்கே யாரும் வந்து உருவாகலை. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அங்கே வந்து மக்கள் தொகை வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கு. ஸோ இது எதனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதில் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது Bihar மாநிலத்திலேயே குறிப்பான விஷயம், Bihar மாநிலத்தில் நிறைய கிராமங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி திருமணம் அதிக அளவு நடைபெறாத ஆண்கள் இருக்காங்க போல. ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த கிராமங்கள்லேயே முதலிடத்துல இருக்கிறது இந்த Barwan Kala கிராமம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ அப்படி இதுதான் ஃபர்ஸ்ட்னு சொன்னா இப்போ செகண்டு தேர்டு ஃபோர்த்து இது மாதிரி Bihar ல வந்து நிறைய மாநிலங்கள் இருக்கா போல இருக்கு. ஸோ ஏன் வந்து இது முக்கியமான விஷயமா, ஏன் வந்து கல்யாணம் நடக்கல அப்படின்ற முக்கியமான ஒரு விஷயத்துக்கு நாம போயிடுவோம். ஸோ Bihar மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய வறுமை மிக்க மாநிலங்கள்ல முதலாவது இடத்துல இருக்கு. ஸோ இங்கே அதிக அளவுல வறுமை இருக்கிறது தான் இதுக்கு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதுலேயும் இந்த குறிப்பிட்ட மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி முப்பது இளைஞர்கள் வந்து இருக்காங்க. ஸோ நூத்தி முப்பது இளைஞர்கள் இருக்கக்கூடிய இந்த கிராமத்துல ஒரு இளைஞர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ Bihar மாநிலத்துல பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்கு. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான திருமணமாகாத இளைஞர்கள் இருக்காங்க அப்படின்ற தகவலை தான் பார்த்தீங்கன்னா அந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Barwan Kala கிராமத்துல மட்டும் ஏன் சுத்தமா ஒரு கல்யாணம் கூட நடக்கல, ஒரு மேரேஜ் கூட நடக்கல ஐம்பது வருடங்களுக்கு மேலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இந்த கிராமம் இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய முயற்சி பண்ணியிருக்காங்க, எல்லாருக்கும் கோரிக்கை வச்சிருக்காங்க. நிறைய வந்து கலெக்டர் இது மாதிரி விஷயம்லாம் நம்ம மனு கொடுப்போம் இல்லைங்களா, இது மாதிரிலாம் கொடுத்து பார்த்துருக்காங்க. ஆனா இந்த கிராமத்துக்கு எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இல்லை அப்படின்றதான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா சாலை வசதி, குடிநீர், விவசாயத்துக்கு தேவையான தண்ணி, இது மாதிரி ஆஹ் அடிப்படை தேவையான எந்த ஒரு விஷயமும், குறிப்பாக வந்து மின்சாரம், கரண்ட்டும் அங்கே கிடையாது. ஸோ எதுவுமே இல்லாத ஒரு கிராமம், குக்கிராமம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது மாதிரி எந்த விஷயமும் இல்லாததுனால தான் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேற எங்கும் இருந்து பெண்கள் கூட தர யாரும் முன் வரல. இதுதான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இவங்க இது மாதிரி மனுலாம் கொடுத்து எனக்கு ரோடு வேணும், கரண்ட் வேணும், இது மாதிரி விஷயம்லாம் வாங்கியிருக்கலாமே அப்படின்னு நாம சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்காங்க, அந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்டுமான பணிகளும் எதுவுமே ஒரு ரோடு கூட போடக்கூடாது அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்காங்க. எதற்காக வந்து சுப்ரீம் கோர்ட்டே இது மாதிரி விஷயத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த Barwan Kala கிராமம் இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா வனவிலங்கு சரணாலய பகுதியா இருக்கு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு தெளிவாக சொல்லியிருக்காங்க, அங்க வனவிலங்கு சரணாலயத்துக்கு போறதுக்காக இருக்கிற அந்த பகுதி தான் டோட்டலாவே அந்த பகுதி வனவிலங்கு சரணாலய பகுதி. அதில் தான் ஒரு பார்ட் ஆஃப் இவங்க இருக்காங்க. ஸோ அதனால எந்த ஒரு மின்சாரம் இது மாதிரி வனவிலங்கை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய எதுவுமே அங்கே இருக்கக்கூடாதுன்றதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்துக்கு எந்த ஒரு விஷயமும் இருக்குல்ல, அரசாங்கத்தால உதவ முடியல, கொடுக்கவும் இல்லை. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து கிட்டத்தட்ட நூத்தி முப்பது பேருக்கு மேல இருக்கும் சொல்லுவாங்களா. ஸோ அவங்களே எல்லாருமே ஒன்னா சேர்ந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கும் மேலாக வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவங்க எல்லாம் ஒன்றிணைஞ்சு ஒரு பாதையை நாம அமைக்கணும், அதாவது மற்றவங்க நம்ம கிட்ட வந்து வர்றதுக்கும் நாம அங்க கீழே போறதுக்கும் ஒரு பாதையை அமைக்கணும்னு சொல்லிட்டு அவங்களே அந்த மலை இடுக்குல நம்ம இயற்கையா ஒரு வழியை உண்டு பண்ணுவாங்களா, அது மாதிரி அவங்களும் இருக்க இருக்கிற எல்லா ஆயுதங்களையும் பயன்படுத்தி ஆஹ் செதுக்கி ஒரு பாதையை உருவாக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டர் போற அளவுக்காச்சும் ஒரு பாதையை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்குறாங்க. இதை வந்து அவங்க சொந்த முயற்சியிலே இரவு பகல் பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டு அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த பாதையை அமைச்சிருக்காங்க. ஸோ இவங்க இருக்கக்கூடிய பகுதியில தான் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சய் காந்தி பயாலஜிக்கல் பார்க் வந்து அங்க இருக்கு, சரணாலயம் இருக்கு. ஸோ இதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து எந்த ஒரு கட்டுமான மேம்பாட்டு வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டரே போட்டிருக்காங்க. ஸோ அதனால எந்த ஒரு வசதியும் பண்ணி தர முடியாது. இப்போ கூட நம்ம ஊர்ல கூட நீங்க பார்த்துருப்பீங்க, எங்கன்னா காடு இருந்துச்சுன்னா அந்த காடு நடுவில் கூட பார்த்தீங்கன்னா ரோடு இருக்காது. ஏன்னா அங்கே ரோடு போட முடியாது. ஸோ காடு காடுகளை அழிச்சு எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய அரசாங்கமும் சரி, இந்திய சட்டமும் அதை தான் சொல்லுது. ஸோ அதை தான் அங்கே ஃபாலோ பண்ணுறாங்க. இதனால தான் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்றது தான் நிச்சயமான உண்மை. ஸோ அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்து ஒரு பாதையை உருவாக்குறாங்க. ஸோ மண் பாதை தான், ஆனால் அதில் வந்து வேற கிராமத்துல இருந்து மக்கள் வந்து போகக்கூடிய அளவுக்கு தேவையான பாதையை அவங்க உருவாக்கிட்டாங்க. ஸோ இவ்வளோ ரெண்டு வருஷமா சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு உருவாக்குன அந்த பாதையால அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயம் தான் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் அங்க முதல் முதலாக திருமணம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி நடக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா மக்கள் வந்து வழியை உருவாக்கிட்டாங்க இல்லைங்களா? ஸோ வழியாச்சும் ஒத்தடி பாதை மாதிரி இருந்திருக்கு போல காட்டுல. ஆனா ஒரு பாதை உருவாக்கி அதுல வண்டி போற மாதிரி, ஒரு டிராக்டர் போற மாதிரியோ இல்லை ஒரு ஜீப் போற மாதிரியோ ஒரு பாதையை உருவாக்கத்தின் பலனாக ரெண்டு வருஷம் அங்க இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களும் கஷ்டப்பட்டதுக்கு அவங்களுக்கு பலன் கிடைச்சது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் பாத்தீங்கன்னா அந்த Barwan Kala அப்படின்ற அந்த கிராமத்துல ஒரு திருமண நிகழ்ச்சி நடக்குதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிப்படியா அங்க திருமணம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்களாகட்டும் கிராமங்களாகட்டும் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விசித்திரமான விஷயங்கள் பல நடக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இது இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேலாக பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்துல யாருக்குமே திருமணம் ஆகலை அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கிராமத்துல ஒரு திருமண நிகழ்ச்சி நடக்குது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஸோ அதிசயமான விஷயம் கூட சொல்லலாம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்தியாவிலேயே கல்யாணமே ஆகாத ஒரு கிராமம் இருந்திருக்கு அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்ட மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுக்கும் அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.